வணக்கம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ராதிகா மேடம் பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து ஏன் அப்போவே நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்ல மாட்டீங்க? கடைசி நேரத்தில் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஏன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குற விஷயம் எல்லாருமே வந்து கேட்குறாங்க. அது கரெக்டான விஷயம் தான். ஏன் வந்து ஒரு விஷயத்த வந்து தப்பு நடக்கும்போது ஏன் தட்டி கேட்க மாட்டீங்க? பெண்களோட சமுதாயத்தில் ஏன் இந்த பிரச்சனை இருக்கு?
வழக்கறிஞர் இ இறை அங்கையர்கண்ணி, சென்னை உயர்நீதிமன்றம். இப்போ நீங்க ஒரு ஒரு ஆண் வந்து பாலியல் ரீதியா ஏதோ ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாகிறன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு தவறு செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதை வந்து ஒரு அவமானமா கருதுறது இல்ல அவமானமா கருதுறது இல்ல. அதே நேரத்துல இந்த சமூகமும் நாளைக்கு அவர் அந்த தப்பு செஞ்சுட்டு அடுத்த நாளே அவர் ரொம்ப சுதந்திரமா இந்த சமூகத்துக்குள்ள அவர் உலவ வர முடியும். அவரோட மனநிலைய அப்படியா இந்த சமூகம் வந்து கட்டமைச்சு கொடுத்துருக்கு. ஒரு ஆண் தான் தனக்கு வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு குற்றத்தை செஞ்சுட்டாரு, ஒரு தண்டனை பெற்றுட்டாரு, ஒரு பெண்ணை வந்து சீரழிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு தீர்ப்பு வருதுன்னா, அதுக்கப்புறம் அந்த ஆண் வந்து எந்த ஒரு குற்ற உணர்ச்சியோ அவமானமோ இல்லாம இந்த சமூகத்துல மீண்டும் மீண்டும் உலாவக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பை தான் இன்னைக்கு ஆண்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை. நீங்க ஒரு தவறை செய்ய தவறு அவர்களால இழைக்கப்பட்டுச்சோ இல்ல அவங்களுக்கு ஒரு தவறு நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த சமூகம் அந்த பெண்ணை எப்படி பாக்குதுன்றதுல மிக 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 அழுத்தமான வழி வந்து பெண்களுக்கு இருக்கு. அவமானம், இழிவு, ஒதுக்கப்படுதல் இப்படின்றது பெண்களுக்கான ஒரு நிலையா இருக்கு. ஒரு ஆணாலதான் அவங்க பாதிக்கப்படுறாங்க. ஆனா திருப்பி அந்த பெண்ணை தான் வந்து இழிவுபடுத்துற ஒரு சமூகமா இன்னைக்கு வரைக்கும். நீங்க கல்வி வளர்ந்திருக்கலாம், விளையாட்டு துறையில விளையாட்டு வளர்ந்திருக்கலாம், பண்பாடு வளர்ந்திருக்கலாம், விழிப்புணர்வு வந்திருக்கலாம். ஆனாலும் ஒரு பெண்ணுடைய பார்வையில ஒரு பெண் வந்து இன்னைக்கு பாலியல் வல்லுறவுல இல்ல வேற ஏதாவது ஒரு அவமானத்துல குற்றவியலால அவளால அவளுக்கு இழை நீதி மறுக்கப்படும் பொழுது அவளுக்கான அந்த தயக்கம் ஏன் வருதுன்னா, இந்த சமூகம் அவளை வரவேற்று யார் பாதிக்க பாதிப்பு செய்தார்களோ அவர்களை அவமானப்படுத்துவதற்கு இந்த சமூகம் தயாராக இல்லை, இந்த நிறுவனங்கள் தயாராக இல்லை, இந்த சமூக கட்டமைப்பு தயாராக இல்லை. ஆஹ் அதனாலதான் வந்து பெண்கள் வந்து அதற்கு அச்சப்படுறாங்க. ஆனா இன்றைக்கு நிறைய சட்டங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு போக்சோ ஆகட்டும், விசாகா கமிட்டி ஆகட்டும், நிர்பயா வழக்குல வந்து நிறைய ஒரு சீர்திருத்தங்களை குற்றவியல் இந்திய தண்டனை சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு க கற்பு பாலியல் வல்லுறவை எப்படி பார்க்கணும்னு சொல்லி ரேப்புன்ற ஒரு செக்ஷன்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அவர்களுக்கு வாழ்நாள் சிறை கொடுக்கலாம், மரண தண்டனை கொடுக்கலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி விசாகா கமிட்டில பணியிடத்துல, பொது இடத்துல, பெண்கள் வேலை செய்யற இடத்துல ஒவ்வொரு இடத்துலயும் குழு இருக்கணும். அவர்களை கண்காணிக்கிற, அவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தன்னோடு சமமாக வேலை செய்யற ஆண் ஊழியர்களால அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பின்மை, ஒரு ஒரு ஏதோ ஒரு சீண்டல் வந்ததுன்னா அதை எடுத்து சொல்லலாம்னு சொல்லி ஒவ்வொரு பணியிடத்திலையும் பத்துக்கு மேற்பட்ட பெண்கள் வேலை செய்யற இடத்துல அந்த குழுவை வச்சிருக்காங்க. இது போல பல சட்டங்கள்ல பல மாற்றங்கள் வந்திருக்கன வந்திருக்கின்றது. சிறப்பு சட்டங்களும் சிறப்பு நீதிமன்றங்களும் வந்திருக்கு. இது ஒன்றுதான் பெண்களுக்கு இன்னைக்கு வந்து கை கொடுக்குதே தவிர, சமூகம் ரீதியாக சொந்த பெற்றோர்களே, சொந்த உடன்பிறப்புகளே, சொந்த நண்பர்களே அவளுக்கு ஒரு பாலியல் வல்லுறவு நடந்து விட்டால் அதை எப்படி பாக்குறாங்க?
இன்னும் கேட்டா காவல்துறையே சில நேரம் வந்து நீங்க வழக்கை வந்து பின்வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது சன்மானம் கொடுத்துட்றோம், இல்ல அவங்க சமாதானமா போய் அந்த பையனையே திருமணம் பண்ணி வச்சிருவாங்க, இல்லைன்னா பணம் கொடுத்து முடிச்சுக்கலாம், ஹாஸ்டைல் ஆயிடுவாங்க, நீங்க ஹாஸ்டைல் ஆயிடுங்க சொல்றாங்க.
யார் தெரியல, இல்ல இல்ல கொடுக்கவே வெயிட் பண்றாரா? எனக்காக வெயிட் பண்றாரா? சரி வந்து
அப்ப பெண்களுக்கு ஒரு அச்ச உணர்வை, ஒரு அவமான உணர்வை அவர்களுக்கு வந்து ஒரு ஏற்படுத்துறத நாம கலையணும். அதுக்கு இது போன்ற ஊடகங்களுடைய சார்பான இந்த கருத்துக்கள் போன்ற விழிப்புணர்வுகள் தேவை, கல்வி அறிவு தேவை, விளையாட்டுகள் தேவை. மாற்று நீரோட்டத்தை ஒரு கால்வாயை வந்து வெட்டி விடுவாங்க, ஒரு நீர் மாத்தி மடை மாத்தி விடுவாங்க. அது போல பெண்கள் இன்றைக்கு இளைய தலைமுறை தனக்கு வந்து எவ்வளவுதான் தமிழ்நாட்டு தமிழ்நாடு மற்ற மாநிலங்களிலிருந்து எட்டி நின்று பார்க்கும் பொழுது ஒரு பாதுகாப்பு உணர்வோட அவர்களை கல்வி ரீதியாக இப்ப தென் மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கல்வி வளர்ச்சி, நல்ல ஒரு வீர உணர்வு இருக்குது. ஆனா இன்னமும் அது மற்ற மாநிலங்கள்ல இருந்து ஒப்புமை அளவுல வந்து சிறப்பா இருக்கலாமே தவிர நம்ம நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறதா தான் நாம கருதணும். அதற்கு கல்வியை தவிர வேற வழி இல்லை. உடற்பயிற்சி, விளையாட்டு, பண்பாட்டு ரீதியான நிகழ்வுகள், இதுல எல்லா எல்லாவற்றிலும் பெண்கள் கலந்துக்கணும். குறிப்பா வந்து பெண்ணுக்கு ஒரு சிக்கல் வரும் பொழுது அது யாரால வந்திருக்கோ அந்த ஆணுக்கான ஒரு தண்டனை என்பது இல்ல அவனுக்கு கொடுக்கக்கூடிய வலி என்பது, அவமானம் என்பது கடுமையாக இந்த சமூகத்தால் கொடுக்கப்படணும். அப்பதான் இந்த மனநிலை மாற்றம் தான் பெண்களை வந்து துணிந்து வெளியில வர வைக்குமே தவிர மனநிலைகள் நம்மளுடைய சமூகங்கள்ல மாறாத வரைக்கும் ஒரு பொது புத்தியில எல்லாரும் நாம எல்லாருமே அந்த எதிர்த்தரப்பை எதிர்க்கணும், அவர்களுக்கு முறையான தண்டனை வாங்கி தரணும்னு நினைக்காத வரைக்கும் பெண்களுடைய அச்ச உணர்வு என்பது இப்படிதான் இருக்க முடியும்.
தமிழ்நாட்டுல இப்ப நீங்க சொல்ற மாதிரி பெண்களுக்கு தமிழ்நாடு பாதுகாப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து சினிமா துறையில சம்பந்தப்பட்டவங்க வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது பெரிய லெவல்ல பேசப்படுது. ஆனா நம்மள மாதிரி சின்ன ஒரு அடித்தட்டு மக்கள் பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது போலீஸ் ஸ்டேஷனோட நிப்பாட்டப்படுது. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பா இது மா இது உண்மையான ஒரு செய்திங்க. இது காவல் நிலையத்துல தொடங்கி அடித்தட்டு மக்கள்ல இருந்து நடுத்தட்டு மக்கள்ல இருந்து ஏன் உயர்தட்டு மக்கள் வரைக்கும் கூட அவர்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போகும்போது கிடைக்காத ஒரு செய்திகள், ஒரு பெரிய பரப்புரை இந்த திரு திரைப்படத்துல சீரழியறதா சொல்லி வர்றவங்களுக்கு அதிகமா கிடைக்குது. திரைப்பட நடிகைகளுக்கு பாதிப்பு வரும்பொழுது பொதுமக்களுடைய அந்த துடிப்பு என்பது இருக்கிறத அதனுடைய கவனிப்பு ஒரு ஏ சாதாரண குடும்பத்துல இருந்து வர பெண்கள்ல இருந்து நடுத்தர வர வரைக்கும் வர பெண்களுக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் அது காவல்துறை முதற்கொண்டு சாதாரண குடிமக்கள் முதற்கொண்டு ஏன் அவர்கள் பெற்றோர்களே முதற்கொண்டு அதற்கு கவனம் வைக்கிறது இல்லை. அந்த நிலை மாறணும். இங்கேயும் வந்து ஒரு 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 மாயையில மக்கள் சிக்கிட்டு இருக்கோம், ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஐயோ அந்த நடிகைக்கு இப்படி ஆயிடுச்சா, இந்த நடிகை அவ்வளவுதானா, இதுக்கு மேல அவங்க வரமாட்டாங்களா, அந்த ஆள் அந்த நடிகர் இப்படி சீரழிச்சிட்டாரான்னு துடிக்கிற துடிப்பு வந்து நம்முடைய சக பெண் ஊழியர்களோ பெண் நண்பர்களோ இல்ல வேற யாராவது அவங்க பாதிக்கப்படும் போது நமக்கு வர்றது இல்ல. இதை மாறணும். யார் எங்க நடந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய மனநிலை என்பது மாற்றமடையணும். குறிப்பா வந்து அது கீழே இருந்து ஆரம்பிக்கணும்.
கீழே த நடு அடியில இருந்து த த கீழ்மட்டத்துல இருக்கிற பொருளாதார ரீதியா கீழ்த்தங்கி பின்தங்கி இருக்கிற பெண்கள்ல இருந்து உயர்மட்டம் வரைக்கும் அது வந்து வந்தால்தான் வந்து திரைப்ப நடிகளுக்கு தாண்டி சாதாரண பெண்கள், குடும்பத்து பெண்கள், வேலைக்கு போற பெண்கள்னு இருக்கிற பாதிப்புகள் வெளியே காட்ட முடியும். அதுக்கும் மக்களுடைய மனநிலை தான் மாறணும்.
பதினைந்து வயது குழந்தைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்க. ஆனா வந்து டாக்டர் கிட்ட போய் நம்ம கேட்டா நம்ம ஒரு குழந்தைய எப்படி பாக்குறோம், அப்போ வந்து அவங்க மனநிலை மாறி இருக்கு, அவங்க வந்து ஒரு சைக்காட்டிக்ஸ் போய் பார்க்கணும், அவங்களுக்கு வந்து அது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் கரெக்டு, அவங்கள போயிட்டு நம்ம ஜெயிலில் போட்டா திருப்பி அதே மனநிலைமை தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்ல, நீங்க இளவயது இளம் குற்றவாளிகள்னு சட்டத்துல இருக்கிறதுனால இதை மருத்துவர்கள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இது மருத்துவர்களுடைய சொந்த கருத்தா இருந்தா கூட இளம் குற்றவாளிகள் வந்து நீங்க வந்து ப பதினெட்டு வயதுக்கு
மேடம் மேடம் இளம் குற்றவாளிகள் கிடையாது, இளம் குற்றவாளிகள் கிடையாது, பெரிய ஆளுங்களுக்கு கூட சின்ன குழந்தைங்களை நம்ம எப்படி பார்ப்போம்னா சின்ன குழந்தைங்கள தான் பார்ப்போம், சரிங்களா? அவங்களுக்கு அந்த மனநிலை ஏன் போகுது, ஓ அவங்க மன ரீதியா பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க டாக்டர்.
இல்ல, அது வந்து மருத்துவர்கள் சொல்றது எந்த அளவுக்கு எந்த எவ்வளவு விழுக்காடு உண்மைன்னு தெரியல. ஆனா நாம பாக்குறப்ப அப்படியெல்லாம் இல்லை. இங்க வந்து ஒரு வன்மம் இருக்கு. பெண்ணை வந்து இந்த சமூகம் பிறக்கிறதுல இருந்தே ஒரு பொருளாக தான் பாக்குறாங்க. நீங்க திருமணத்துல தன்னுடைய அப்பா அம்மா அப்பா அம்மாட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, தன்னுடைய உடன்பிறப்புகள் தன்னுடைய உடன்பிறப்புகளோட மனைவிகள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, தன்னுடைய அண்ணன் தம்பி தன்னுடைய அக்கா தங்கச்சி கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, இதை பொறுத்து தான் வந்து அந்த குழந்தைங்களுடைய வளர்ப்பு, அவங்களுடைய மனநிலை இருக்கு.
சரவணன் போறியா?
அப்ப அவங்களும் அப்படி பெண்கள் எப்படி சிறு வயதிலேயே அவங்க சொல்லி மட்டுப்படுத்தி வளர்க்கப்படுறாங்களோ அது போல ஆண்களுக்கு நீ ஆம்பளை, பெண் என்பது உனக்காக பிறந்திருக்கா, உனக்காக சாப்பாடு செய்வா, உனக்காக குடும்பத்துல இருப்பா, உனக்கான உடல் தேவைகளுக்கு அவ நிறைவு நிவர்த்தி செய்வா. ஒரு ஆண் வயதுக்கு வந்துட்டா அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்கும் ஒரு பொண்ணு வேணும், அப்படிதான் இன்னைக்கு காட்டப்படுது. அப்ப உடல் தேவைக்கான ஒரு பொருளாக பெண்களை வந்து சித்தரிக்கிறது இன்றைக்கும் தொடர்ந்து வர்றதுனாலதான் ஆணுக்கு அந்த குழந்தைய பார்க்கும்போது கூட அவனுக்கு அந்த வன்மம் வருது. நீங்க திரைப்படங்கள்ல எல்லாத்தையும் காட்டுவீங்க, ஊடகங்கள்ல தனிப்பா தனி ஊடகங்கள்ல எல்லாத்தையும் காட்டுவீங்க, எல்லாமே வந்து ஆண்களுக்கான உடலியல் தன்மை அப்படிதான் இருக்கும், அதை வந்து பெண்கள் தான் வந்து போர்வை போத்திக்கிட்டு போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிழந்த பகுத்தறிவிழந்த ஒரு சமூகம் தான் இன்னைக்கு இருக்குது. அப்ப அப்படி கிடையாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் சார்ந்த அறிவு, உடல் சார்ந்த விழிப்புணர்வு, உடல் சார்ந்த பகுத்தறிவு வந்து அதிகமாக வரணும். உணர்வுகள் எந்த வயதுல கொண்டு வரப்படணும், எந்த தளத்துல அவனுக்கு வந்து உணர்வுகள் வந்து மடைமாற்றப்படணும்ன்றதை இந்த கல்வி கொடுக்கணும், இந்த பெற்றோர்கள் கொடுக்கணும், இந்த சமூக பண்பாட்டு சீரழிவுகளுக்குள்ள போயிருக்கிற தளங்கள் மாற்றி அதை அமைச்சு கொடுக்கணும். அப்பதான் அந்த பார்வை மாறுமே தவிர அவனுக்கு ஏதோ வந்து அவன் அப்படிப்பட்ட பிள்ளைங்கள்லாம் ஆண்கள்லாம் வந்து ஏதோ ஒண்ணு மருத்துவத்துல அவங்களுக்கு உடல் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்றதெல்லாம் போய் எல்லா தரப்பும் இன்றைக்கு ஊடகங்கள் இருக்கிறதுனால இதை வெளிக்காட்டுன. எத்தனையோ உலகம் தொடங்குனது எத்தனையோ பெண் பிள்ளைகள், எத்தனையோ குழந்தைகள் ஆண்களால சீரழிக்கப்பட்டிருப்பாங்க.
இன்னைக்கு போக்சோ வந்ததுனால அது வெளிக்காட்டப்படுது, இன்றைக்கு ஊடகங்கள் காட்டப்படுது. ஆனால் மறைக்கப்பட்டவை எவ்வளவோ. பிறந்த குழந்தையிலிருந்து வயதான தாய் வரைக்கும் கிழவியை வரைக்கும் இன்னைக்கு ஆண் சமூகம் காலம் காலமாக சொல்றது ஒரு தனிப்பட்ட மனநிலையோ மருத்துவர் சொல்லுவது போல கிடையாது. இது இந்த சமூக கட்டமைப்பின் ஆணாதிக்கத்தின் வளர்ச்சி. இதனுடைய உச்சத்துலதான் பெண்ணை அவன் ஒரு காம பொருளாகவும் கவர்ச்சி பொருளாகவும் தன்னோட உணர்ச்சிக்கான பொருளாகவும் ஒரு ஆசையில் ஒரு மயக்கத்தில் ஒரு மாயையில் தன்னுடைய உணர்வு எழும்பொழுது அவன் அதை அதை நோக்கி செல்கிறானே தவிர வேறு விதமான அவனுக்கான தனிப்பட்ட ஏதோ ஒரு உடல் சார்ந்த ஒரு குறை இருக்கிறது, அதை சரி செய்து கொள்ள வேண்டும், கவுன்சிலிங் போகணும், மருத்துவம் செஞ்சுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. இது இதுவும் ஒரு எதிர்கருத்தாக தான் நாங்க பாக்குறோம்.
உலகளாவிய ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க இந்த குற்றம் பண்ணா அவங்களுக்கு இந்த தண்டனை, அந்த குற்றம் பண்ணா வேற தண்டனைன்னு சொல்லிட்டு எல்லா நாட்டிலையும் விதவிதமா இருக்கு. தமிழ்நாட்டில் இது மாதிரி போக்சோ பெண்கள் ரீதியான ஒரு பாலியல் குற்றம் செய்தா என்ன தண்டனை கொடுக்கலாம்?
இல்ல, இன்னைக்கு போக்சோ சொல்றது வந்து உச்சபட்சமா மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலான்றது சட்டத்துல இருக்குது. வாழ்நாள் சிறை கொடுக்கணும்ன்றது சட்டத்துல இருக்குது. இருபது ஆண்டுகள் குறைந்தது இத்தனை ஆண்டுகள் இருக்கணும்ன்றது சட்டத்துல இருக்கு. மரண தண்டனை வரைக்கும் போகக்கூடிய ஒரு பெண்ணை பாலியல் வல்லுறவு செய்து சித்திரவதை செய்து கொலை செய்கிற அளவு கொலை நடத்தப்பட்டிருந்தால் அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்ன்றது சட்டம் இன்னைக்கு கொண்டு வந்தாச்சு. போக்சோல உச்சபட்சமான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால நாம அது இல்லாம இந்திய தண்டனை சட்டத்திலையும் நிறைய மாற்றங்கள் நிர்பயா வழக்குக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால இது உலக அளவுக்கு இது கொண்டு போகப்பட்டிருக்குது தானே தவிர அதுக்கு மட்டமாக இல்ல குறைவாகவோ தமிழ்நாட்டுடைய சட்டங்கள் இல்லை. சட்டங்கள் சிறப்பாக இருக்கிறது. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம், சட்டங்களும் நீதிமன்றங்களும் சிறப்பாக இருக்கிறது. அதை எடுத்து கொண்டு போகின்ற நடுவர்கள், அதாவது நீதிபதிகள், அந்த நீதி என்பது சரியான விதத்தில் அது வரையறுக்கப்பட்டு அது உறுதி செய்யப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும். சட்டங்கள் சிறப்பாகத்தான் இருக்கின்றன. அதை ஆளுகின்ற சட்டங்கள், சட்டத்தை ஆளுகின்ற நீதிமன்றங்கள், நடுவர்கள் அதை பொறுப்புணர்ந்து அவர்கள் அந்த தீர்ப்பை அளிக்கிறார்கள், அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோட்பா கோரிக்கை.